அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் புலம்பி எதிர்காலம் தொலைந்து விட்டதோ என்று கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் கலக்கத்தை ஒன்று ஒன்பதில் அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள் அவர்களை வழி நடத்துவேன் அவர்களை தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன் அன்பு கூறியவர்களே இந்த கால வேளையில ஆண்டுவர் சொல்கிறார் அழுது கொண்டிருக்கிற மக்களுக்கு விண்ணப்பம் பண்ணுகிற மக்களுக்கு ஒரு ஆண்டு வைத்திருக்கிறார் என்ன செய்தி தெரியுமா நதிகள் அண்டைக்கு அவர்களை கொண்டு போய் விடுவாராம் நதியில் இருக்கிற தண்ணீரை பார்க்கும்போது அந்த தண்ணீரை பருகும்போது அந்த தண்ணீரால் தாகம் தீர்க்கப்படும் போது கண்ணீர் துடைக்கப்படுகிறது மகிழ்ச்சி உண்டாகிறது மாத்திரமல்ல நிச்சயமான வழியிலே நடக்கப்படுகிறாராம் நிச்சயமா அந்த பாதை மகிழ்ச்சியின் பாதையா இருக்கும் ஆனந்தத்தின் பாதையா இருக்கும் ஆசீர்வாதத்தின் பாதையா இருக்கும் இந்த காலை வேளையில ஒருவேளை பல்வேறு சூழ்நிலைகளில் கண்ணீரோடு அழுது கொண்டு ஆண்டவர் நோக்கி விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறீர்களோ உங்கள் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுவதில்லை உங்கள் மன்றாட்டு கேட்கப்படாமல் போவதில்லை உங்கள் ஜபங்கள் அங்கீகரிக்கப்படாமல் போவதில்லை நிச்சயமாய் கத்தர் உங்களுடைய எல்லா விண்ணப்பங்களுக்கும் மன்றாட்டுக்கும் ஜபங்களுக்கும் பதில் தந்து இடராமல் செம்மையான வழியிலே உங்களை நடத்தி எதிரி காணும் விதத்திலே உங்களை ஏகப்பட்ட சந்தோஷத்தால் கத்தர் நிரப்பி உங்களை நிறுத்துவார் சோர்ந்து போகாதிருங்கள் அமேன் அண்டவர் சொன்னார் என்னிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளுவதில்லை அழுகையோடு வரீங்களா விண்ணப்ப வரீங்களா புறக்கணிக்கவே மார்போடு அணைத்து ஏற்று அணைத்துக் கொள்ளுவார் சோர்ந்து போகாதிருங்கள் ஜபிப்போம் எங்கள் பரலோகத்தின் பிதாவை இந்த காலை வேளையிலும் அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் வருகிற மக்களுக்கு நான் ஆசீர்வாதத்தையும் ஆறுதலையும் கொடுப்பேன் என்று சொல்லி தேற்றுகிறது காய் இயேசுவின் நாமத்தில் ஆமே